தமிழ் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் சீரியலுக்கென்றே தனி மவுசு இருக்கிறது. அதிலும் vijay TV, suntv ஆகியவை சீரியலுக்கு என்றே பெயர் போனவை. இதில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளுக்கும் சீரியல்களுக்கும் தனித்தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. Vijay TV, Sun TV ஆகிய தொலைக்காட்சிகள் இரண்டுமே போட்டி போட்டுக்கொண்டு புதிதாக சீரியல்களை அறிமுகம் செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் சன் டிவிக்கு போட்டியாக விஜய் டிவியும் களமிறங்கி வருகிறது. Vijay TV ரியாலிட்டி ஷோக்களின் தலைவனாக இருந்து வருகிறது. நடனம், பாடல், விளையாட்டு போட்டி என நிறைய கான்செப்டில் ரியாலிட்டி ஷோக்கள் அதிகம் ஒளிபரப்பாகி வருகிறது. இப்போது super singer, Jodi are you ready, start music என ஏகப்பட்ட ஷோக்கள் ரசிகர்களின் பேராதரவை பெற்று வருகின்றன. இப்போது ரியாலிட்டி ஷோக்களை தாண்டி சீரியல்களிலும் vijay TV கெத்து காட்டி வருகிறது. Siragadikkaaasai, Ayyanarthunai, Mahanadhi, Pandian stores, Aaha Kalyanam என ஏகப்பட்ட சீரியல்கள் ஹிட்டாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் சன் டிவிக்கு போட்டியாக விஜய் டிவியும் டிஆர்பியில் கெத்து காட்டி வருகிறது. சமீபத்தில் poongatru thirumbuma என்ற தொடர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி தொடங்கியது. இதற்குள் தற்போது புதிய சீரியலின் ப்ரோமோவை vijay TV வெளியிட்டுள்ளது. thendralae mella pesu என்று பெயரிடப்பட்ட இந்த புதிய தொடரில் புதுமுகங்கள் பலரும் நடித்துள்ளார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.